வணக்கம். கடகராசி சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. வருகின்ற இருபத்தி ஒன்பது மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். அஷ்டம சனியில் இருந்து விலகி பாக்கிய அதிபதியாக சனி பகவான் அமருவார். பாக்கிய அதிபதியாக சனி பகவான் அமருகின்ற காலம் முன்னேற்றம் இருக்குமா? நீங்கள் இதுநாள் வரையில் அனுபவித்து வந்த கஷ்டங்கள் விலகுமா? நஷ்டங்கள் துளையுமா? கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளால் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்களா? தொழிலில் முன்னேற்றம் இருக்குமா? வாழ்க்கை என்பது எண்ணற்ற கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் அவமானங்களும் உறவுகளால் உங்களுக்கு ஏற்பட்ட கொடிய பாதிப்புகள் சாதாரண பாதிப்புகள் அல்ல. கொடிய பாதிப்புகளிலிருந்து முழுமையாக மீண்டு வர முடியுமா? இழந்தது சாதாரண வாழ்க்கை அல்ல. பணம் போச்சு, பொருள் போச்சு, நம்பிக்கை போச்சு, நிம்மதி போச்சு, தூக்கமும் தொலைஞ்சு போச்சு. வாழ்க்கையில் இழந்ததை பெறுவதற்கு சிறு வழியாவது கிடைக்குமா என்பதுதான் கடகராசியான உங்களிடத்தில் இருக்கக்கூடிய கேள்வி. தாங்க முடியாத சுமைகளுடன் ஆறுதல் சொல்ல ஆளே இல்லாமல் தனிமையில் கண் கலங்கிய நாட்கள் எத்தனையோ. உதவியாக இருப்பார்கள் என்று நம்பிக்கையுடன் இருந்த கடகராசிக்காரர்களுக்கு உதவி செய்பவர்களே உபத்திரவம் செய்து ஒவ்வொரு நாளும் மனதுக்குள் பயமும், எதற்குத்தான் நீங்கள் அழறீங்கன்னே தெரியாமல் எதை நினைச்சாலும் அந்த கவலைகளால் கண்ணீர் அதிகப்படியாக சிந்திய கடகராசி.
தொழிலில் விழுந்த இடத்திலிருந்து மீண்டும் தலை தூக்கி நிற்க முடியுமா என்று இறைவனை கேட்டு கடவுளே வழியை காட்டு என்று ஒவ்வொரு நாளும் கண்ணீருடன் கலங்கி நிற்கும் கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பதாகவே கண்டக சனியாக வரும்போதே நான் பதிவு போட்டேன். அதை நீங்கள் பார்க்கலன்னு நினைக்கிறேன். அந்த கண்டக சனி வரும்போதே கொஞ்சம் விழிப்போடு இருங்க. சனி பகவான் கண்டக சனியில் அதிகப்படியான நம்பிக்கையால் தவறுகளை செய்ய வைப்பார். அஷ்டம சனியில் அகப்பட்டு கொள்ள வைப்பார். எத்தனை உறவுகள் இருந்தால் என்ன, எத்தனை சொந்த பந்தங்கள் இருந்தால் என்ன, எத்தனை நண்பர்கள் இருந்தால் என்ன, துன்பத்தில் துணையாக இருக்கணும், கஷ்டத்தில் உதவியாக இருக்கணும், கவலையில் ஆறுதலாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு உறவு என்பது உங்களுடைய கனவில் கூட இப்பொழுது இருக்காது. ஆனால் சனி பகவான் இதனால் வரையில் உங்களுக்கு ஒரு அனுபவ பாடத்தை யாராலும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாத அனுபவ பாடத்தை சனி பகவான் நடத்தினார். சனி பகவான் கெட்டவர் அல்ல. கெட்ட இடங்களில் சனி பகவான் வந்து அமரும்போது நீங்கள் அதிகப்படியாக இதனால் வரையில் நம்பிக்கையுடன் இருந்திருக்கலாம். இந்த உறவு நிலையான உறவு. இவர்கள்தான் நம்ம வாழ்நாள் முழுக்க நமக்கு துணையாகவும் உதவியாகவும் இருப்பார்கள் என்று நம்பியது தவறு. எந்த உறவாக இருந்தாலும் நீங்கள் இப்பொழுது கண்ணீர் சிந்திக்கொண்டு கவலையில் இருட்டில் அமர்ந்து கண்களில் வரக்கூடிய கண்ணீரை துடைக்க எந்த கரமும் இருக்காது. அஷ்டம சனிக்கு அவ்வளவு சக்தி. ஒரு பதிவை வந்து பார்க்கும்போது கடகராசி மட்டும் இல்லை, மேசம் முதல் மீனம் வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு பதிவும் நான் போடும்போது பொறுமையாக கேளுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, பணமும் இரத்தமும் சிந்தினால் மீண்டும் அதை பெறுவதற்கு நம்பால் முடியாது. இளம் வயதாக இருந்தால் நீங்கள் இழந்ததை எப்படியாவது போராடி வெற்றி பெறலாம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கும்.
திருமணமாகி குடும்பத்துடன் பிள்ளைகளுடன் செய்கின்ற தொழிலை அவர்களால் சரி செய்ய முடியாத, அந்த குடும்பத்தையும் காப்பாற்ற முடியாமல், கடனையும் அடைக்க முடியாமல், வருகின்ற நோயின் தொல்லை தாங்க முடியாமல், ஒரு பக்கம் கடங்கார தொல்லை, இன்னொரு பக்கம் குடும்ப தொல்லை, இன்னொரு பக்கம் செய்கிற தொழிலே தொல்லை. அது மட்டும் இல்லாமல் உறவுகள் இந்த நேரத்தில் ஊசியில் குத்துற மாதிரி சொல்கிற வார்த்தையாகப்பட்டது இதயமே வலிக்கும். அவ்வளவு கடுமையான வார்த்தைகளை பிரயோகம் செய்வாங்க. இந்த நிலையை முழுமையாக அனுபவித்த கடகராசி கடகராசிக்காரங்க இப்போ கூட நீங்கள் தப்பு செய்யலை, செய்த தவறுகளுக்கு தண்டனையை அனுபவிச்சிங்க. இந்த உறவு தான் வேணும்னு போனீங்க இல்லையா, அந்த உறவு நிலையானது இல்லை என்பதை உணர்த்தினார். இந்த உலகத்தில் யாரையெல்லாம் நம்புங்க, அவர்கள் எல்லாமே கெட்ட நேரத்தில் உங்களை விட்டு விலகி செல்வார்கள் என்பதை உணர்த்திய சனி பகவானுக்கு நன்றியை சொல்லுங்க. சனி பகவான் உங்களை கெடுத்து விட்டார். அஷ்டம சனி வந்துச்சுப்பா, எல்லாமே இழந்து இழந்துட்டு ஒரு எந்த விதமான ஒரு மதிப்பும் இல்லாமல் மரியாதையும் இல்லாமல் தனிமரமாக நிற்கிறேன்னு சொல்லாதீங்க. ஒரு மனிதனுக்கு தனிமை என்பது உங்களுடைய அடுத்த கட்டத்திற்கு வருங்காலத்திற்கு என்ன வழி செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் இப்பொழுது முடிவு செய்யலாம். இதனால் வரையில் உங்களை ஒரு சாதாரண மனிதராக, எதற்கும் பயன்படாத மனிதர்களாக வெறுத்து ஒதுக்கிய மனிதர்கள் முன்னால் வாழ்ந்து காட்ட போகிறீங்க. கெடுத்த இதே சனி பகவான் கொடுக்க ஆரம்பித்தால் எந்த நிலையில் உங்களுடைய வாழ்க்கை ஒரு பிரகாசமாக இருக்கும் என்பதை இதற்கு பிறகு தான் நீங்கள் நிரூபிக்க போகிறீங்க. இது நடக்கும். சனி பகவான் எத்தனை உறவுகள் இருந்தாலும் உங்களை நீங்கள் முதலில் காப்பாற்றி கொண்டு இருந்திருக்க வேணும் என்பதை உணர்த்தினார். எத்தனை உறவுகள் இருந்தாலும் உங்கள் குடும்பத்தை நீங்கள் காப்பாற்ற தவறியதற்காக தண்டனைகளை கொடுத்தார். மற்றவங்களுக்கு கடகத்தினுடைய இயல்பான குணம் என்ன தெரியுங்களா? கண்ணீர் வடித்தா உதவி, ஒருத்தர் கஷ்டப்பட்டாங்கன்னா உதவி. அவங்க ஒரு உங்களை வந்து இன்னொரு ஒரு உங்கள்கிட்ட இருக்கக்கூடாத ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. உங்களை புகழ்ந்து பேசினால் அவர்களுக்கு உடனே உதவி செய்ய உங்களுடைய மனம் இறங்கிவிடும். அல்லது உங்களிடத்தில் கவலையும் கண்ணீரோடு அவங்க ஏதாச்சும் பேசுனாங்கன்னாக்கா பாவம் எப்படி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யணும். இந்த பாவம் பாவம் பார்க்குறது ஒரு தப்பா கேள்வி வரும். இப்போ உங்களுக்கு யாரும் பாவமே பார்க்கலையே, நீங்கள் கண்ணீர் வடிக்கிறீங்க, துடைக்க கரங்கள் இல்லை. நீங்கள் கஷ்டப்படுறீங்க, தூரமாக இருந்து நீங்கள் படுற கஷ்டத்தை கண்குளிர பார்த்து மனம் ரசித்தது. இப்போது அது உங்களுக்கே நல்லா புரியும். இவங்கெல்லாம் நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க, இவங்க நம்மளை துன்பப்படுத்துகிறாங்க, இவங்க நம்மளை வேதனைப்படுத்துகிறாங்க, இவங்க நமக்கு அவமானத்தை கொடுக்குறாங்க, இவங்க கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்கு வழி இல்லையா கடவுளை நீ இப்போ கேட்குறீங்க. கண்டக சனியில் கேட்டு இருக்கணும். சரி, நடந்தது நடந்த மாதிரி இருக்கட்டும். நீங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் வீணாகலை, நம்பிக்கையுடன் இருக்கலாம். அஷ்டம சனி எனக்கும் வந்தது இல்லையா, நானும் அனுபவிச்சேனே, நானும் அனுபவித்தேன். அஷ்டம சனியில் எந்த விதமான துணையும் இல்லாமல், எந்த உதவியும் இல்லாமல் நிராயுதபாணியாக நடுத்தெருவில் நிற்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவது தான் அஷ்டம சனி. சனி பகவான் கெடுத்துட்டார், எல்லா வகையிலும் கஷ்டத்தை கொடுத்துட்டார். ஆனால் இது நாள் வரையில் எந்த கல்லூரியில் படித்தாலும், எந்த கோயிலுக்கு போயிருந்தாலும், எந்த யாத்திரை போயிருந்தாலும் நீங்கள் பெற முடியாத மிகப்பெரிய ஒரு அனுபவ பாடத்தை கடகராசியான உங்களுக்கு கொடுத்தார். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இனிமேல் நீங்கள் ஒரு என்ன சொல்லுவாங்க, இந்த தங்கத்தை வந்து புடம் போட்டு எடுத்தால் சுத்த தங்கமாக இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு எந்த உறவு வேணும், எந்த உறவு வேணாம், யாரால் நாம் வாழ போகிறோம், எதனால் வாழ போகிறோம் அப்படின்றத தெல்ல தெளிவாக அறிந்து கொண்ட புரிந்து கொண்ட கடகராசி. இனிமே உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சறுக்கல் வராது. சறுக்கல் வரட்டும் வராகட்டி கூட போட்டோம், நாங்கள் முன்னேற்றம் அடையோமா அடையவே மாட்டோமா, இதுதான் உங்களுடைய கேள்வியாக இருக்கும். கட்டாயமாக இருக்குது, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அஷ்டம சனி விலகியாச்சு. சனி பகவான் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் ராசியில் அமரப்போகிறார். ஒன்பதாம் ராசி என்பது சனி பகவான் அமர்ந்தால் பாக்கிய அதிபதி. கடகராசி ஒன்று புரிஞ்சுக்குங்க, உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி சனி பகவான் மகர ராசி. உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதி சனி பகவான் கும்பராசி.
ஏழுக்கும் எட்டுக்கும் அதிபதியான சனி பகவான் கெட்ட இடங்களில் வரும்போது நல்லா கவனிக்கணும். கெட்ட இடம்னா சனி பகவானுக்கு ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, இதுதான். இந்த கெட்ட இடங்களில் வரும்போது உங்களை பழி வாங்குவார். காரணம் கிரக பகை. கிரக பகைன்னு கேட்டிங்கனாக்கா சூரியன் சனி பகவானுக்கு அப்பா, சந்திரன் சனி பகவானுக்கு அம்மா. அப்பாவும் அம்மாவும் ஊனமாக பிறந்த காரணத்தால் கரு நிறத்தில் கருப்பாக பிறந்துட்டாராங்க சனி பகவான், ஊனமாக இருந்தாராம். அவங்களுக்கு அவரை பிடிக்கல. அவரை பிடிக்காததுனால அவரை வந்து ஒழுங்கான முறையில் அன்பு பாசம் செலுத்தி கொடுத்து அவரை வளர்க்கலை, அனாதையாக விட்டுட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இப்போது அவர் ஒருவரே ஒரு மனுஷன். இப்போ நீங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்க, எப்படி நம்ம மீண்டு வர போகிறோன்ற உங்ககிட்ட ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? அந்த மாதிரி சிறு பிள்ளையிலிருந்தே தன்னை தானே காப்பாற்றிக்கிட்டு தன்னுடைய ஊனத்தையும் மற்றவங்க சொல்கிறத காது குளிர கேட்டு மனம் வலிக்கிற மாதிரி கேட்டு தன்னை அசைக்க முடியாத ஒரு சக்தியாக வர வேண்டும் என்பதற்காக சனி பகவான் அறுபத்தி நான்கு கலைகளையும் கற்று அதற்கு பிறகு சூரியன் ஒளி கிரகம் இல்லையா, சந்திரன் ஒளி கிரகம் இல்லையா, இந்த இரண்டு பேருக்குமே இந்த இரண்டு பேரை விட மிகவும் சக்தி வாய்ந்தவனாக, எட்டு கிரகங்களை விட அதிசக்தி வாய்ந்த ஒரு கிரகமாக மாறணுன்றதுக்காக அனைத்து கலைகளும் கற்று அவர் வந்து அவர் பட்ட துன்பங்களையும் கஷ்டங்களையும் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி வரும்போது அவர் கொடுத்து அவர்களை பட்டை தீட்டுவார். இது ஜென்ம பகை. இந்த ஜென்ம பகையை மாற்ற முடியாது. அதனால்தான் கடகராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருந்தேன் நான், கவனமாக இருங்க. இது சனி பகவான் வந்து உங்களுக்கு எதிர் கிரகம் இல்லை, எதிரி கிரகம், துரோகி கிரகம். அவர் பழி வாங்கணும்னு நினச்சாருனாக்கா உச்சத்தில் இருக்கிறவங்கள கூட உங்களை தரமட்டமாக்கிடுவாருன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். இப்போ அடுத்தது கடகராசி நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க. அடுத்தது சிம்ம ராசிக்காரங்க. இப்போ சொல்லும்போது கேட்க மாட்டாங்க. சனி பயிற்சி ஆவதற்கு மூன்று மாதத்திலிருந்து அடி ஒவ்வொன்றும் இடி மாதிரி விழும். அதுலேருந்து காப்பாற்றுறதுக்கு வழியும் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது சரி, கடகராசிக்காரங்களுக்கு பாக்கியாதிபதியாக சனி பகவான் வந்துட்டார், வரப்போகிறார். அப்படி வந்த உடனே சனி பகவானுக்கு மிகவும் உயர்ந்த ஸ்தானம் ராசிக்கு மூன்று, ராசிக்கு ஆறு, ராசிக்கு பதினொன்று. ஒன்பதாம் இடத்தில் என்னதான் செய்வார்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமரும்போது வெளியூர் பிரயாணம், அலைச்சல், திருச்சல், மன உளைச்சல் கட்டாயமாக இருக்கும். ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடியது வந்து நிறைய சம்பாதிக்கணும், இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்த்துடணும், அவங்களுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும். எப்பவுமே கடகத்துக்கு வைராகியம் உண்டு, அதே மாதிரி சந்தேகம் உண்டு. எப்பவுமே வைராக்கியமும் இருக்கும். ஒருத்தர் உடனுக்குடனே சந்தேகம் என்பது கட்டாயமாக இருக்கும். அதனால் நீங்கள் இப்போ வந்து சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து விடுவார். ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் பாக்கியஸ்தானம். இதனால் வரையில் தடைகளாகவும் பல வகையான குழப்பங்களாகவும் வாழ்க்கையில் முன்னேற்றம் முடியுமா, முன்னேறுவதற்கு வழி இருக்குமா, கிடைக்குமா, அவ்வளவுதான வாழ்க்கை என்று விரக்தியில் இருக்கக்கூடிய இந்த கடகராசிக்காரர்களுக்கு அவர் நற்பலன்களை செய்வார். எப்படி நற்பலன்களை செய்வார்? அவர் வந்து மீனராசியில் அமருவார். மீனராசியில் அமர்ந்து மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியை பார்ப்பார். ரிஷபராசி உங்களுக்கு பதினோராம் ராசி. பதினோராம் ராசியில் சனியின் பார்வை பட்டவுடன் இதனால் வரையில் ஒரேடியாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைஞ்சிட மாட்டீங்க. விழுந்திருக்கிறது அகல பாதாளத்தில். உடனடியாக எந்திரிக்க முடியாது. ஆனால் நீங்களும் எந்திரிச்சு பல வகையான நன்மைகளை அடைவதற்குண்டான வழி இருக்கும். அதை வந்து வேகமாக செயல்படாமல் பொறுமையாக செயல்படுங்க. சனியின் மூன்றாம் பார்வை என்பது உங்கள் ராசிக்கு பதினோராம் ராசி என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் பதியும். அப்படி படும்போது பதினோராம் இடம் பலம் பெற்றாச்சு. பதினோராம் இடம் பலம் பெற்றாலே உங்களுடைய வாழ்க்கையில் இதனால் வரையில் எவ்வளவு கடினமாக கஷ்டப்பட்டாலும் வர்ற காசு உங்களுக்கு குடும்பத்திற்கோ உங்கள் செலவுக்கோ தொல்லைகளுக்கோ பற்றாக்குறையாக இருந்திருக்கும். அந்த பற்றாக்குறையிலிருந்து முழுமையாக நீங்கள் மீண்டு வர முடியாது. அதுக்கு பதினோராம் இடத்துக்கு சனி பகவான் வரணும். அதிலிருந்து உங்களை சரி செய்து கொள்ளலாம், ஈடு கட்டலாம். அதுக்கு தான் வழி வரும். அவருடைய மீன ராசியிலிருந்து கொண்டு ஏழாம் பார்வையாக கன்னி ராசியின் மீது அவருடைய பார்வை பதியும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் ராசி. மூன்றாம் ராசியில் சனி பகவானின் பார்வை பதிவதினால் உங்களால் வாழ முடியும், உங்களால் வெற்றி பெற முடியும், உங்களால் இதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நான் சமாளிப்பேன் என்கின்ற தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சியை நீங்கள் உங்களுக்கே தானாகவே வரும். ஒரு சமயம் என்னால் முடியுமா, நானா ஜெயிப்பேன், எனக்கு எந்த விதமான துணையும் இல்லையே, ஏன் கவலைப்படுறீங்க? கெடுத்த கடவுளே கொடுக்கிற காலம் வரும். ரெண்டரை வருஷம் சூறாவளி காற்று மாதிரி என்ன நடந்ததுன்னு திரும்பி பார்க்குறதுக்குள்ளே உங்ககிட்ட இருந்து எல்லாமே காற்று அடித்தா கூட பறந்து தான் போவோம். உங்கள்கிட்ட எல்லாம் பறிச்சுன்னு போயிட்டாங்க. அதாவது தைரியத்தை கூட பறிச்சிட்டாங்க. உங்களுக்கு வடிவேல் சொல்கிற மாதிரி பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ் மட்டும் வீக்குன்ற மாதிரி எதனா பிரச்சனைனா கால் தட தட தடன்னு ஆட ஆரம்பிச்சிருக்கும். ஒரு பயம் இருக்கும். இந்த பயத்திலே நோய் வந்துட்டு இருக்கும் உங்களுக்கு. பதிவு கொஞ்சம் நீளமாக தான் போகும், பொறுமையாக கேளுங்க. இந்த நிலை முற்றிலும் மாறுபடும். முப்பது வருஷங்களுக்கு ஒரு முறை அஷ்டம சனியாக வந்தால் அடுத்த முப்பது வருஷம் வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன செய்யக்கூடாது என்பதை தெளிவுபட புரிய வச்சிருப்பார். அடுத்தது சனி பகவான் மீன ராசியிலிருந்து அவருடைய பத்தாம் பார்வை தனுசு ராசியின் மீது பதியும். தனுசு ராசி கடகராசியான உங்களுக்கு ஆறாம் ராசி. ஆறாம் ராசி என்பது நோய், கடன், பகை, எதிர்ப்பு, ரணரோக சத்ருஸ்தானம் அல்லது ருணரோக சத்ருஸ்தானம். இந்த ஸ்தானங்கள் பலம் பெறும். அப்படி பலம் பெறும்போது ஒன்பதில் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான், மூன்றாம் பார்வையாக பதினோராம் இடம் வருமானம் வருவதற்கு, வருமானம் அதிகம் வருவதற்குள்ள வருவதற்கு தடையாக இருப்பது சற்று தடைகள் விலகி வருவதற்கு வழிவகுக்கும். அடுத்தது ஏழாம் பார்வையாக கன்னி ராசியின் மீது பதிவதால் மூன்றாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பலமாக கொடுத்துட்டார். அடுத்தது சனி பகவான் இருக்கும் இடத்திலிருந்து பத்தாம் பார்வையாக பார்ப்பார். உங்களுக்கு ஆறாம் இடம் மூன்று பதினொன்று ஆறு பலம் பெற்றவருன்னு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை. இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் சிறிது சிறிதாகத்தான் விலகும், ஒரேடியாக விலகிடாது. நம்பாதீங்க, எல்லாமே வந்து கொட்ட போதுன்னு நம்பாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான். முதல்ல நான் ஒரு பதிவை போடுறேன். நான் வந்து மற்றவங்களை குறை சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டிங்களானாக்கா நீங்கள் தான் உங்கள் அனுபவத்தில் பார்க்கணும். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா அஷ்டம சனியில் கஷ்டங்கள் தான் வந்ததா, நஷ்டங்கள் தான் வந்ததா, இல்லை நன்மைகள் வந்ததா? இப்போ அஷ்டம சனி போன உடனே பணம் வந்து தானாக கொட்டிடும். கிரக அமைப்புகள் வேண்டும், கிரகங்கள் அமைப்புகளாக இருக்க வேண்டும். இப்போது உங்களுடைய ராசி கடகராசி, புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயுள்ய நட்சத்திரம். புனர்பூசம் குருவின் நட்சத்திரம், ஆரம்ப தசா குரு தசா. அடுத்ததாக வருவது சனி தசா. சனி தசாக்கு அப்புறம் புதன் தசா, புதனுக்கு அப்புறம் கேது, கேதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இப்படி தசாக்கள் மாறுபடும். அனைத்து கடகராசிக்காரர்களுக்கும் ஒரே பலனாக இருக்கும் என்று யாராலையும் பலன் சொல்ல முடியாது. சனி பகவான் வந்தார், கெடுக்க வேண்டிய இடத்திற்கு வந்து அமர்ந்தார். அவர் வந்து என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்து நிலை குலைய வைத்து நடுத்தெருவில் நிற்க வச்சுட்டார். இப்போ அதிலிருந்து மீண்டு வரணும்னு கேட்டிங்கனாக்கா விழுவது தான் ஈஸி. எந்திரிக்கிறதுக்கு மற்றவங்களுடைய கையை நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது. நீங்களே கை ஊனி மேலே எந்திரிக்கணும்.
சிறிது சிறிதாகத்தான் விலகும். உங்கள் பிரச்சனைகள் சிறிது சிறிதாக விலகும், விலகிடும், நம்பிக்கையோடு இருக்கலாம். இப்போ புனர்பூச நட்சத்திரத்தை பற்றி சொன்னோம். அவர்களுக்கு என்ன தசா நடக்கிறது, அந்த தசா வலிமையாக இருந்தால் சனி பகவான் மாற்றம் பெற்றவுடன் உதவிகள் கிடைக்கும். முன்னேற்ற பாதைக்கு மெல்ல மெல்ல அவங்களுடைய கால்களை எடுத்து வைக்கலாம். அடுத்தது பூச நட்சத்திரம், சனி பகவானின் நட்சத்திரம். ஆரம்ப தசா சனி தசா. பூச நட்சத்திரக்காரங்க எப்பவுமே ஒரு ஜாலி டைப்புன்னு சொல்லலாம். எதையுமே சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. சீரியஸை விட அதிபயங்கர சீரியஸு மனசுக்குள்ளே இருக்கும். வெளியில் காட்டிக்காமல் சிரிக்கலாம், பேசலாம். ஆனால் வெற்றி பெறும் நோக்கத்தை எப்பொழுதுமே மறைத்தே வைத்து கொண்டிருப்பது தான் பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஆரம்ப தசா சனி தசா. சனி தசா முடிந்தவுடன் புதன் தசா இப்படி வருது இல்லையா? அந்த தசாக்கள் வலிமையாக இருந்தால் சனி பகவான் மாற்றம் பெற்ற உடனே ஓரளவுக்கு நற்பலன்களை பெறலாம். ஆயுள்யம், இந்த ஆயுள்ய நட்சத்திரக்காரங்க ரொம்ப பாவம். ஏன்னு கேட்டிங்களானாக்கா, ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்துட்டாவே அவங்க எப்போவுமே ஒரு பிரச்சனையோடவே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. நிம்மதி என்பது சிறிதளவுன்னு கேட்டிங்கனாக்கா மன கஷ்டமும், அதுவும் இந்த மாதிரி ஒரு அஷ்டம சனி வரும்போது படு பாதகத்தை செய்து அதிகப்படியான துன்பத்தை கொடுத்துரும். ஏன்னு கேட்டிங்கன்னா புதனின் நட்சத்திரம். புதன் யார்? ஒரு நோஞ்சாங்கிரகம். நோஞ்சாங்கிரகம்னாக்கா அப்போ புதனுக்கு வந்து சக்தியே இல்லைன்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. புதன் வந்து சூரியனோட சேர்ந்தே பயணம் செய்வார். எப்போ பார்த்தாலும் வக்கரத்தில் இருப்பார். அப்படிலாம் கேட்டிங்கன்னா அஷ்டாங்கத்தில் இருப்பார். அப்படிலாம் கேட்டிங்கனாக்கா வேறு ஏதாச்சும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் எப்போவுமே ஆயுள நட்சத்திரக்காரங்க கிரகங்கள் பலமாக இருக்கான்னு பார்க்கணும். வாழ்க்கையில் முன்னேற்றமே கொடுக்காது, பல வகையில் துன்பங்களை கொடுத்துரும், அதிகப்படியான கஷ்டங்களை கொடுத்துரும். உங்களுக்கு ஆரம்ப தசா புதன் தசா, அடுத்தது கேது தசா, அடுத்தது சுக்கிர தசா என்று மாறிக்கொண்டே இருக்கும். இப்பொழுது உங்களை எந்த தசா நடந்து கொண்டு இருக்கிறது, அந்த தசா வலிமையாக இருக்கிறதா இல்லை அந்த தசா வலிமை குன்றி இருக்கிறதான்றதை முதலில் நீங்கள் பார்த்துக்குங்க. தசா வலிமையாக இருந்தால் சனி பகவான் மாற்றம் பெற்ற உடனே இயல்பான நிலைக்கு மெல்ல தான் வர முடியும், வேகமாக வர முடியாது. ஆகையால் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் அஷ்டம சனியிலிருந்து முழுமையாக விலகி பாக்கியஸ்தானத்தில் அமரும் போது நற்பலன்களை செய்வார்.
சனி பகவான் மட்டும்தான் செய்வாரா? குரு பகவான் ராகு கேதுக்கள் இருக்கிறாங்க கேட்டாக்கா, குரு பகவான் இப்போ வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருக்கிறார். குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி தனிப்பட்ட முறையில் போடுறோம். குரு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறார். இன்னும் ஐந்து அல்லது ஆறு மாதம் வரைக்கும் கட்டாயம் பதினொன்றில் தான் இருப்பார். அதற்கு பிறகு விரய குருவாக வந்து விடுவார். பெரிய நன்மைகள் வந்து குரு பகவானால் இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு செய்ய முடியாது. ராகு கேதுக்கள் பாதகத்தை தரக்கூடிய இடத்தில் இருந்தாலும் அஷ்டம சனி விலகினாவே போதும். ஆனால் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது புலிப்பாய்ச்சலாக இல்லாமல் சிறிது சிறிது முன்னேற்றங்களும் அவ்வப்போது தடைகளும் சில கஷ்டங்களும் வந்து கொண்டே இருக்கும். அதை சமாளிக்கிற விதமாக தான் இருக்கும். தசா நல்லா இருந்தால், தசா பாதகமான தசா இருந்தவங்க தான் குடும்பத்தை விட்டு விலகி போயிருக்கணும். கோர்ட்டு கேஸு, பணத்தால் பிரச்சனை, நண்பர்களால் பிரச்சனை அதிகமாக சந்திச்சிருப்பாங்க. தசா சரியில்லாதவர்களாக இருந்தால் அது என்ன தசா நடக்கிறதோ, பாதக தசாவாக இருந்தால் அந்த தசா முடிகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஆனால் சனி விலகியது, கஷ்டங்கள் விலகும், துன்பங்கள் விலகும். இது நாள் வரையில் நீங்கள் பட்டு வந்த பல வகையான மனக்குழப்பம், மனவேதனை, ஆதரவு இல்லாத தன்மை, எல்லா உறவுகளும் இருந்தும் அனாதையாக சுற்றுற ஒரு மனவேதனையும் வலியும் இருக்கும் பாருங்க. சொல்லி அழகு ஆளு கூட இல்லாமல் தனிமையில் குமுறி அழுத நிலை மாறும். எப்போ மாறும்? உடனே மாறாது. இதே எட்டிலிருந்து கெடுத்த சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு வருவார். அப்போது இது நாள் வரையில் நீங்கள் அனுபவித்து வந்ததுக்கெல்லாம் ஒரு மடங்கு ரெண்டு மடங்குல பல மடங்கு ஜெயிப்பார். சனி பகவான் பதினோராம் இடத்துக்கு வரத்துக்கு இன்னும் அஞ்சு வருஷம் இருக்குதுனாக்கா ரெண்டரை வருஷத்தில் நீங்கள் பட்ட கஷ்டம் முப்பது வருஷம் வரைக்கும் ஞாபகம் இருக்குமே. அவ்வளோ பெரிய துன்பத்தை கொடுத்தாரு. பொறுமையாக இருங்க, இவரே நன்மையை செய்வார். இன்னும் குரு பகவான் சில பாதகங்களை செய்தாலும், பாதகம் இல்லை, அவ்வளோ பெரிய பாதகத்தை செய்ய மாட்டார். ஒரு சில கஷ்ட நஷ்டங்களை தான் கொடுப்பார். ராகு கேதுகள் சிறு துன்பங்களை கொடுத்தாலும் கிரகங்கள் மாறும்போது கடகராசியான உங்களுக்கு பல வகையான மாற்றங்களும் இருக்கும், முன்னேற்றங்களும் இருக்கும். திடீர் கோட்டீஸ்வரர்லாம் ஆக முடியாது, முழுசாக நம்புங்க. திடீர் பணக்காரர் ஆக முடியாது, முழுசாக நம்புங்க. உங்கள் ஜாதகம் உங்கள் கையில் இருக்குது. என்ன லக்கணமோ ராசி மட்டும் கடகராசி, புனர்பூசம் பூசம் ஆயுள்யம், இது மட்டும்தான். எப்பவுமே ஒரு பலனை பார்க்கும்போது அது நன்மையாக இருக்குமா தீமையாக இருக்குமா? நான் சொல்கிற இந்த பலன் நூறு சதவீதம் உங்களுக்கு அப்படியே நடக்குமான்னு கேட்டிங்களா? அதுவும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா யோக தசாவாக இருந்தால் பெருசாக பாதகமே வராது.
பாதகம் வரும், அதுலேருந்து ஈஸியாக தப்பிச்சு வெளியில் வந்துடுவாங்க. பாதக தசாவாக இருந்தால் படு பாதகத்தை செய்துவிடும், செய்திருக்கும், இனிமேல் செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் சிறு கஷ்டங்களும் சில முன்னேற்றங்களும் சிறு பாதிப்புகளும் வந்து வந்து போய்கிட்டே இருக்கும். அதுவும் குரு ராகு கேதுவால் தான். அவர்கள் மாறும்போது இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு வழி கட்டாயமாக கெடுத்த இதே சனி பகவானே கொடுப்பார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.